அப்போ யாரெல்லாம் மேரேஜுக்காக அலைன்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ தாராளமாக இந்த மாதம் முயற்சிங்க. அதுக்கு முன்னுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு முன்னுக்கு ஒரு முறை உங்கள் ஜாதகத்தையும் பாருங்க. கோச்சாரம் தயாராக இருக்குது. பூர்வீக சொத்துக்கள்லாம் ஒரு புறம் வந்து சேர்ந்தக்கூடிய அமைப்பு ஒரு புறம் இருந்தாலும், தகப்பனார் வழியிலிருந்து நன்மைகள் ஒரு புறம் வருவதாக இருந்தாலும், பொதுவாகவே உங்களுடைய குடும்பத்தாரோட சப்போர்ட் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடைசி ரெண்டு வாரத்தில் கிடைக்கும். முதல் ரெண்டு வாரத்தில் இல்லை. அடிக்கடி ஹெல்த்தில் ஏதாச்சும் ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் ஆறாம் இடம், எட்டாம் இடம் அல்லது பன்னிரெண்டாம் இடம், இந்த மூன்று பாவங்களில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ உங்களுக்கு நடக்குமானால் உறுதியாக அது தொந்தரவை தரும். ஆக உடல்நிலையில நீங்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கிடணும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள். தமிழ் மாதங்களிலே ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதனை நாம் பார்க்க போகின்றோம். பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்பாக ஒரு புரிதலோடு இந்த பதிவை பார்க்கிறது நல்லது. என்ன புரிதல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இப்ப பார்க்க போகின்ற மாத பலன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையிலான பொது பலன். அதோடைய பலன் ஒரு பத்து சதமானம். ஆனால் இந்த பலனை பார்க்கின்ற நண்பர்கள் உங்களுடைய ஜாதகத்தை உடன் எடுத்து வைத்து கொண்டு பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிற ஒவ்வொரு பலனும் கோச்சார பலன் தான். இப்போ நான் சொல்கிற இடங்கள்ல உங்களுடைய ஜாதக ரீதியாக சில மாற்றங்கள் நிகழும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது வெறுமனே பத்து சதமானங்கிறதுனால பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆனால் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு இந்த விஷயத்துல நன்மை உண்டு தீமை உண்டுன்னு நான் சொல்லும்போது கூடவே இந்த தசாபுக்தி நடந்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வார்த்தைகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் சொல்ற பலன் உங்களுடைய தசாபுக்தி ரெண்டு ஒன்று சேர்ந்து நடக்குமானால் உங்களுக்கு உறுதியாக அந்த பலன் பத்து சதமானத்திலிருந்து நிச்சயமாக உயர்ந்து உறுதியான பலனாக மாற்றமடையும். சரிங்களா? அப்போ உங்க ஜாதகத்தை கூட எடுத்துட்டு வச்சுட்டு பாருங்க. நம்ம பார்க்கறது கோச்சாரம் அப்படின்னாலும் ஒவ்வொரு பலனுக்கும் இந்த தசாபுக்தி போனா, இந்த தசாபுக்தி நடந்தா பேரலா அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்க. நடந்தா அந்த பலனை நீங்க உறுதியான பலனா எடுத்துங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் உங்க ராசிக்கு ஒரு அஞ்சு ப்ரிடிக்ஷன் சொல்றேன்னு வச்சுங்களேன். அதுல ரெண்டு ப்ரிடிக்ஷனுக்கான தசாபுக்தி மட்டும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா அந்த ரெண்டு ப்ரிடிக்ஷனை மட்டும் நீங்க எடுத்துக்கணும். மற்ற மூணு ப்ரிடிக்ஷனை விட்டுறணும். ஏன்னா அது பத்து பத்து சதமானம், அது பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆக இந்த புரிதலை முதல்ல வச்சுக்கிட்டு நம்ம இப்ப பதிவுக்குள்ள போகிறது நல்லது. அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து உங்க ஜென்ம ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். கன்னி கன்னிராசி நேயர்களே, கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் எப்படி அமைகின்றது என்றால், ஒரு வகையில சின்ன சின்ன விஷயங்கள்ல நன்மை, ஆனால் நிறைய விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதம். சரி, பார்த்துருவோம்.
குறிப்பாக நான் சொல்கிற நற்பலன்களை இந்த மாதத்தை ரெண்டாக பிரிச்சிங்க. முதல் ரெண்டு வாரம் பெருசாக நற்பலன்கள் இல்லை, பின் ரெண்டு வாரம் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் உண்டு. நான் சொல்கிற நல்ல பலன் எல்லாமே கடைசி ரெண்டு வாரம், அதாவது மூணாவது வாரமும் நாலாவது வாரமும் ஆவணி மாதத்தில் எடுத்துக்கிறது நல்லது. சரிங்களா? சரி, பதிவுக்குள்ளே போயிடுவோம். ஜாதகத்தை எடுத்து வச்சுங்க கையில். அன்பு நண்பர்களே, இந்த மாதம் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற மிகச்சிறப்பான மாதம். அப்போ யாரெல்லாம் மேரேஜுக்காக அலைன்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ தாராளமாக இந்த மாதம் முயற்சிங்க. அதுக்கு முன்னுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு முன்னுக்கு ஒரு முறை உங்கள் ஜாதகத்தையும் பாருங்க. கோச்சாரம் தயாராக இருக்குது திருமணத்தை ஏற்படுத்துறதுக்கு. உங்கள் ஜாதகப்படி இரண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் தசை புக்தி உங்களுக்கு போகுது அப்படின்னு சொன்னால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நல்ல ஒரு ஸ்பீடப் ஆயிரும். முயற்சிங்க. சரிங்களா? நடக்கலையா மேம்போக்கா முயற்சிங்க. தசாபுக்தி நடக்கலைன்னா மேம்போக்கா முயற்சிங்க. சரிங்களா? தசாபுக்தி நடந்தால் உறுதியாக முயற்சிங்க. ஆக திருமண அமைப்பு இம்மாதம் வலுவாக உண்டு, முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, நீங்கள் அடிக்கடி ஏதாவது ஒரு பண வரவுக்குள்ளே போயிட்டு வருவீங்க. அதாவது மணி ஃப்ளோன்னு சொல்லக்கூடிய அமைப்பு அளவு குறைவாக இருந்தாலும், கூடுதல் குறைதலாக இருந்தாலும் இதேனும் ஒரு விதத்தில் இம்மாதத்தினுடைய கடைசி ரெண்டு வாரத்தில் கையில் ஒரு பணப்புழக்கம் இருக்கும். அது நீங்கள் நூறுரூவா எதிர்பார்ப்பீங்க, அறுபது ரூபா எழுபது ரூபா தான் வந்து போகும்னு வச்சுங்களேன். ஆனால் குறைவானாலும் கையில் ஒரு மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். முன்பு இருந்ததை விட ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக நகர்வுகள் கையில் இருக்கக்கூடிய காலகட்டம். சரிங்களா? அதே போல் உங்கள் ஜாதகப்படி ரெண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்க. உறுதியாக கையில் பண நடமாட்டம் உண்டு, அதில் மாற்று கருத்து கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக வேறு என்ன விஷயத்துல இந்த காலகட்டத்தில் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகப்பனாரின் ஆதரவு கிடைக்கும். நீண்ட நாளாக தகப்பனாரோட சரியான பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது தகப்பனார்கிட்ட இருந்து எதையாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம். அந்த மாதிரியான தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கும். அதே போல் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள், குட்டி கலாட்டாக்கள் அதுக்கு பிறகுதான் கிடைக்கும். ஆனாலும் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் அல்லது உங்களுக்கு சாதகமான பேச்சுவார்த்தைகள் மாற்றமடைவதற்கு ஒரு மிக சிறப்பான காலகட்டமாக இது அமைகின்றது. சரிங்களா? சரிங்க. உங்க ஜாதக அமைப்பின்படி இரண்டாம் இடம், ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக இந்த அமைப்பு பலமாயிரும். தகப்பனார் வழியிலிருந்து லாபம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக பூர்வீக சொத்துக்கள்லாம் ஒரு புறம் வந்து சேர்ந்தக்கூடிய அமைப்பு ஒரு புறம் இருந்தாலும், தகப்பனார் வழியிலிருந்து நன்மைகள் ஒரு புறம் வருவதாக இருந்தாலும், பொதுவாகவே உங்களுடைய குடும்பத்தாரோட சப்போர்ட் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடைசி ரெண்டு வாரத்தில் கிடைக்கும், முதல் ரெண்டு வாரத்தில் இல்லை. ஆக அப்போ உங்கள் உறவுகள் வழியிலிருந்து சில நன்மை உண்டு. நாலாம் அதி நாலாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியோ பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியோ உங்களுக்கு நடக்குமானால் உறவுகள் உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு.
சரிங்க. இதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயர்கல்வி பயின்று கொண்டிருக்கின்ற நண்பர்கள், அதுவும் குறிப்பாக சொந்த ஊரை விட்டு வெளியிடங்களில் உயர்கல்வி பயின்று கொண்டிருப்பவர்களுக்கு அந்த படிப்புல கொஞ்சம் அப்படி டல் அடிக்கக்கூடிய காலகட்டம், இல்லை படிப்புல கொஞ்சம் சிரமம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைகின்றது. உங்க ஜாதகப்படி ஒன்பதாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் இந்த காலகட்டம் உயர்கல்வியில ஒரு தேக்க நிலையோ ஒரு மந்தத்தன்மையோ ஒரு சின்னதா ஒரு ஒரு பேக்கப் அடிக்கிறதுக்கோ வாய்ப்பு அதிகம். ஆக உயர்கல்வியில் இருக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் கவனமா படிக்கணும். குறிப்பா எட்டாம் இடத்து தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியா கண்ணில் விளக்கண்ணையை விட்டுட்டு படிக்கணும். படிப்புல ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு மிக அதிகம். சரிங்களா? அது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆலய தரிசனங்கள் செய்வதற்கு சிறப்பு. அதுவும் நீண்ட தூரம் பயணங்கள் போயிட்டு ஆலய தரிசனங்கள் செய்கின்றது மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த மாதம் உங்களுக்கு தெய்வ வழிபாடுகள், லாங் டிஸ்டன்ஸான கோயில் போயிட்டு வர்றது, பரிகார தலங்கள் போயிட்டு வர்றது, அந்த மாதிரியான முயற்சிகள்லாம் இந்த மாதத்துல கடைசி ரெண்டு வாரத்துல அல்லது முதல் ரெண்டு வாரத்துல, அதாவது இந்த மாதம் முழுக்கவுமே உண்டு, கடைசி ரெண்டு வாரத்துல ரொம்ப பலமாக உண்டு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடல்நிலை அடிக்கடி ஹெல்த்தில் ஏதாச்சும் ஒரு தொந்தரவு வந்துகிட்டும் போய்கிட்டும் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் ஆறாம் இடம், எட்டாம் இடம் அல்லது பன்னிரெண்டாம் இடம், இந்த மூன்று பாவங்கள்ல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ உங்களுக்கு நடக்குமானால் உறுதியாக அது தொந்தரவை தரும். ஆக உடல்நிலையில நீங்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கிடணும் அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? பொருளாதார ரீதியாகவும் உடல் நல ரீதியாகவும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனிச்சு வச்சுங்க. அடிக்கடி தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இந்த முதல் ரெண்டு வாரத்துல உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு விதத்துல டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆக அடிக்கடி மனக்குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு காலகட்டம். உங்க ஜாதக அமைப்பின்படியும் சந்திரராகு கேது சந்திரன் சேர்க்கை இந்த மாதிரி இருந்து அந்த சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இப்ப நடக்குது அப்படின்னா உறுதியாக அந்த மனக்குழப்பங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். இது ஒரு அமைப்பு. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் தேவையில்லாத கணவன் மனைவிக்கு இடையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எழும்புறது, சின்ன சின்னதான கோபதாபங்களான பேச்சு, அது கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை, அந்த மாதிரியான அமைப்புகளுக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போ ஜாதக தசாபுக்தியின்படியும் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடக்கின்றதோ அல்லது ஏழாம் இடம் பாவ கிரகங்களால் பாதிக்கப்பட்டவங்க ஜாதகத்துல அது சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவங்க இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா அடிக்கடி கணவன் மனைவி கிடல, அதுவும் முதல் ரெண்டு வாரத்துல முட்டிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஜாதகம் உண்டு அப்படிங்கிறத நம்ம ப புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சுவாமியார்கள் அல்லது மருத்துவர்கள் அல்லது வழக்கறிஞர்கள் இந்த மாதிரியான துறைகள் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு ஏற்றம் கிடைக்கும், நல்ல பேரு கிடைக்கும், புகழ் கிடைக்கும் இந்த துறையில இருக்கிறவங்களுக்கு. சரிங்களா? உங்க ஜாதக அமைப்பின்படி ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் அந்த பேர் ஓரளவுக்கு நற்பெயராகவே விளங்கி நிற்கக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அமையும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? சரிங்க நண்பர்களே, இப்படி தாங்க இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது. வேற ஏதாவது முக்கிய விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதம் முழுக்கவுமே எதிர்பாலினத்தவர் மற்றும் பணம், இது ரெண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு அடிக்கடி முட்டிக்கும். அப்போ இந்த ரெண்டு விஷயத்துலையும் இந்த மாதம் பெரிதாக அகலக்கால் வைக்காமல் கன்னிராசிக்காரங்க இருக்கணும். ஜாதகப்படியும் ஆறாம் இடம் அல்லது எட்டாம் இடம் அல்லது பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுட்டு நல்லா தெளிவாக பார்த்துருக்கணும். ஏன்னா நீங்கள் சும்மா வெறுமனே போயிட்டு மனைவி கிட்ட ஏதோ ஒரு கருத்தை சொல்வீங்க, அது சின்ன சின்னதாக ஃபயர் ஆகி ஃபயர் ஆகி தேவையில்லாத பெரிய பிரச்சனையை வளர்ந்து நிற்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் வாழ்க்கை துணைக்கிட்ட இந்த காலகட்டத்தில் பார்த்து பேசணும். நீங்கள் அவசரப்பட்டு எதையாவது ஒன்று பேசி விட்டீங்க, தசாபுக்தி நடந்துருச்சுன்னா பிரச்சனையாகி போயிடும். அதை பார்த்துருக்கணும். அதே போல் அன்பு நண்பர்களே, குழந்தை பாக்கியமும் அவங்கவுங்க ஜாதகப்படி தசாபுக்தி நடக்கின்ற பொழுது உறுதியாக கிடைத்துவிடும். அதை கோச்சாரம் தடை செய்யாது, திருமணத்தையும் குழந்தையும். அந்த விதத்தில் அது இயல்பாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்க. அதே போல் இந்த காலகட்டம் வட்டிக்கு கடன் வாங்குற மாதிரியான ஒரு சில சூழ்நிலையை ஒரு சிலருக்கு ஆரம்பத்தில் ஏற்படுத்திடும். இந்த மாதம் உங்களுக்கு பின் ரெண்டு வாரங்களில் ஒரு வருமான ஓட்டம் இருந்தாலும் முன் ரெண்டு வாரங்களில் சின்ன சின்ன பொருளாதார நெருக்கடி, கடன் நெருக்கடியை ஏற்படுத்தும். அப்படி இல்லையா கையில் இருக்கிற காசை சேமிக்க முடியாமல் அளவுக்கு அதிகமான விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இது அமையும். அப்படி யாருக்கு பன்னிரெண்டாம் இடமும் ஆறாம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக இந்த அமைப்பு நடக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு இவ்வாறாக அமைகின்றது. அதே போல் நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிள்ளையார் பெருமான் அல்லது ஆஞ்சநேயர் பெருமான். ஆஞ்சநேயர் the best இந்த மாதத்துக்கு. அவங்கள அப்படியே இருக பிடிச்சி வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே போல் இதை சொல்ல மறந்துட்டேன், முதல் ரெண்டு வாரத்துல உடல்நிலையில சின்ன சின்னதான தொந்தரவுகள் ஏற்பட்டு முறையும் அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த ஆவணி மாதம் இந்த தன்மையோடு அமைகின்றது. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.